பளிச்சென பிரகாசிக்கும் சருமம், அதை நீங்கள் கனவிலேதான் நினைத்திருக்கிறீர்களா? இப்போது அந்த கனவை நிஜமாக்க முடியும். அது விலை உயர்ந்த கிரீம்கள் அல்லது ரசாயனங்கள் இல்லாமல் உங்கள் வீட்டு சமையலறையில் உள்ள இயற்கை பொருட்களால் தான். நம் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் மற்றும் மனநிலை இவை அனைத்தும் நம் சருமத்தின் தோற்றத்தை நேரடியாக தீர்மானிக்கின்றன. இன்றைய வேகமான வாழ்க்கையில் கெமிக்கல்களில் நம்பிக்கையை இழந்த பலரும் இயற்கை மற்றும் ஆயுர்வேத மரபுகளுக்கு திரும்பி வருகின்றனர். இந்த பதிவில் உங்க சருமத்தை உள்ளும் புறமும் ஆரோக்கியமாக மாற்றும் எளிய வீட்டு வைத்தியங்களை பற்றி விரிவாக காணலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Nalam Life சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இது மாதிரியான health and beauty related video தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வீடியோ முழுசா பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறந்துடாதீங்க. முதலில் தேன். தேனில் கிருமி நாசினிகள் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் உள்ளன. இது முகப்பருவினால் பாதிக்கப்பட்ட சருமத்திற்கு நல்ல ஒரு நிவாரணியாக அமைகிறது. மேலும் இதில் ஈரத்தன்மை அதிக அளவில் நிறைந்திருப்பதால் சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகளை அகற்றி சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைத்துக் கொள்ள உதவுகிறது. சிறிது சுத்தமான தேனை உங்கள் முகத்தில் தடவி பத்து நிமிடம் அப்படியே விடவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவிக்கொள்ளவும். இதை பயன்படுத்திய பிறகு உங்கள் சருமம் நிறமாகவும் மென்மையாகவும் இருப்பதை உங்களால் உணர முடியும். ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கொள்ளவும். இதை ஃபேஸ் பேக் மாதிரி உங்களது முகத்தில் பயன்படுத்தலாம். முகம் மற்றும் கழுத்து பகுதியில் இந்த கலவையை பூசி சுமார் இருபது நிமிடம் அப்படியே விடவும். பின்னர் மிதமான நீரில் முகத்தை கழுவிக்கொள்ளவும். இது முக ஆரோக்கியத்தை பேணிக்காக்க உதவுகிறது. இரண்டாவது, எலுமிச்சை சாறு மற்றும் சர்க்கரை. எலுமிச்சை மற்றும் சர்க்கரை நமது சருமத்தில் உள்ள இறந்த செல்களை அகற்றி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. மேலும் இது இயற்கையாகவே ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக செயல்படுகிறது. மேலும் இதில் வைட்டமின் சி அதிக அளவில் நிறைந்துள்ளதால் நமது சருமம் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். சில இயற்கை வகை தயாரிப்புகளில் இது மிகச் சிறந்த ஒன்று. சிறிதளவு எலுமிச்சை சாறு, இரண்டு தேக்கரண்டி சர்க்கரை ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளவும். இந்த கலவையை முகத்தில் தடவி நன்றாக மசாஜ் செய்யவும். பின்னர் உங்கள் முகத்தை மிதமான நீரில் கழுவிக் கொள்ளவும். சிறந்த பலனுக்கு வாரத்திற்கு இரு முறை இவ்வாறு செய்து வரவும். எலுமிச்சை சாறு சிலருக்கு சருமத்தில் எரிச்சலை ஏற்படுத்தலாம். எனவே முதலில் சிறிதளவு தடவி பரிசோதித்துவிட்டு பிறகு முகத்தில் தடவவும். மூன்றாவதாக மஞ்சள் மற்றும் தயிர் மாஸ்க். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி மற்றும் சருமத்திற்கு பிரகாசத்தை கொடுக்கிறது. தயிர் சருமத்தை ஈரப்பதத்துடன் வைக்கிறது மற்றும் கரும்புள்ளிகளை நீக்க உதவுகிறது. ஒரு தேக்கரண்டி மஞ்சளுடன் இரண்டு தேக்கரண்டி தயிர் கலந்து முகத்தில் தடவவும். இருபது நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவவும். வாரத்திற்கு ஒன்று முதல் இரண்டு முறை இதை செய்யலாம். நான்காவதாக கற்றாழை. சரும பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் கற்றாழை மிக முக்கிய பங்காற்றுகிறது. கற்றாழையின் ஜெல்லை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் நன்கு தடவிக்கொள்ள வேண்டும். இரவில் படுக்கும் முன் கற்றாழை தடவிய பிறகு இரவு முழுவதும் அப்படியே விட்டுவிடவும். காலை எழுந்த பிறகு குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவிக்கொள்ளவும். கற்றாழையுடன் தயிர், வெள்ளரி, தேன் உள்ளிட்ட மற்ற பொருள்கள் சேர்த்து கற்றாழை ஃபேஸ் பேக் ஆக பயன்படுத்தலாம். ஐந்தாவது, காய்கறிகள் மற்றும் பழங்கள் உண்ணுதல். சில இயற்கையான உணவுப் பொருள்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் முகப்பொலிவை மேம்படுத்த முடியும். குறிப்பாக பீட்ரூட், கேரட் போன்ற வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் முகம் பளபளப்பாக இருப்பதை உணரலாம். இவ்வாறு உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை உண்பதால் தோல் சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். இது முகப்பொலிவிற்கு மட்டுமல்லாமல் உடலின் ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. காய்கறிகள் மற்றும் பழங்களில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை சருமத்தை வெளிப்புற மற்றும் உட்புற பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கின்றன. முக்கியமாக சருமத்திற்கு தேவையான சில சத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். வைட்டமின் ஏ சரும செல்களின் வளர்ச்சிக்கும் பழுது பார்ப்பதற்கும் இது அவசியம். சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கவும் சுருக்கங்கள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது. கொலாஜன் என்பது சருமத்தை உறுதியாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவும் புரதமாகும். மேலும் இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு சருமத்தை சூரியனின் தீங்கு விளைவிக்கும் கதிர்களில் இருந்து பாதுகாக்கிறது. வைட்டமின் இ சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்து வறட்சியை தடுக்கிறது. மேலும் இது சரும செல்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பாதிக்கும் ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடுகின்றன. ஃப்ரீ ரெடிக்கல்கள் சருமத்தை முதிர்ச்சி அடைய செய்யும் காரணிகளில் ஒன்று. நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. இது சருமத்தை சுத்தமாகவும் தெளிவுடனும் வைத்திருக்க உதவுகிறது. சருமத்திற்கு நன்மை பயக்கும் காய்கறிகள். கேரட் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது சரும செல்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. தினமும் கேரட் ஜூஸ் குடிப்பது அல்லது உணவில் சேர்ப்பது நல்லது. தக்காளி லைகோபீன் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் உள்ளது. இது சூரிய ஒளியால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து சருமத்தை பாதுகாக்கிறது. தக்காளி சாறு, சட்னி போன்ற வடிவங்களில் எடுத்துக் கொள்ளலாம். பச்சை இலை காய்கறிகள், கீரை, பசலை கீரை வைட்டமின்கள் ஏ, சி, இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. உணவில் அடிக்கடி கீரையை சேர்த்துக் கொள்வது நல்லது. குடைமிளகாய், குறிப்பாக சிவப்பு மற்றும் மஞ்சள், வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது. சருமத்தை உறுதியாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சாலட், கூட்டு போன்ற வடிவங்களில் எடுத்துக் கொள்ளலாம். வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து நிறைந்தது. இது சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. வெள்ளரிக்காயை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பூசணிக்காய் வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. சருமத்தை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. பீட்ரூட் இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. இது சருமத்தை தெளிவுடனும் பொலிவுடனும் வைத்திருக்க உதவுகிறது. சருமத்திற்கு நன்மை பயக்கும் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இது கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது மற்றும் சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. பெர்ரி பழங்கள், ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல்களில் இருந்து பாதுகாக்கிறது மற்றும் சருமத்தை முதிர்ச்சி அடையாமல் தடுக்கிறது. மாம்பழம் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது சரும செல்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது மற்றும் சருமத்தை மென்மையாக வைத்திருக்க உதவுகிறது. பப்பாளி வைட்டமின் ஏ, சி, மற்றும் பாப்பைன் என்சைம் நிறைந்துள்ளது. இது சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கி சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. அவகேடோ ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் வைட்டமின் இ நிறைந்துள்ளது. இது சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்து வறட்சியை தடுக்கிறது. மாதுளை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளது. இது சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் சரும நிறத்தை மேம்படுத்துகிறது. வாழைப்பழம் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளது. இது சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. தினமும் குறைந்தது ஐந்து முறையாவது காய்கறிகள் மற்றும் பழங்களை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான காய்கறிகள் மற்றும் பழங்களை உண்ணுங்கள். ஒவ்வொரு காய்கறியிலும் பழத்திலும் வெவ்வேறு வகையான சத்துக்கள் உள்ளன. சர்க்கரை மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். ஆறு. அதிக தண்ணீர் குடித்தல். அதிக அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்வதன் மூலம் முகத்தில் வறண்ட சருமத்தை நீக்கி மென்மையான சருமத்தை பெற முடியும். இது முகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உடலுக்கும் நன்மை தருவதாக அமைகிறது. அதிக அளவு தண்ணீர் குடிப்பதன் மூலம் முகத்தில் சுருக்கம், முதிர்ச்சி போன்றவை ஏற்படுவதையும் தவிர்க்க முடியும். ஏழு. முகப்பொலிவிற்கான உடற்பயிற்சி. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாமல் முகப்பொலிவிற்கும் உடற்பயிற்சி அல்லது யோகா முக்கிய பங்காற்றுகிறது. மிக குறைந்த வயதில் முகத்தில் ஏற்படும் சுருக்கங்களுக்கு யோகா அல்லது உடற்பயிற்சி உதவுகிறது. இயற்கை முறையில் இந்த உடற்பயிற்சி அல்லது யோகா செய்வதன் மூலம் முகப்பொலிவை மேம்படுத்துவதுடன் நீண்ட கால பயனாகவும் இருக்கும். அழகு என்பது வெறும் தோற்றம் அல்ல, அது ஒரு நலம். நம் உடல், மனம், வாழ்க்கை முறை ஆகியவை இணைந்து ஒரு ஒளிவட்டமான முகத்தை கொடுக்கின்றன. வீட்டில் உள்ள இயற்கை பொருட்கள், சில சின்ன சீரான பழக்கங்கள், சீரான உணவு முறை, இவை அனைத்தும் சேரும் போதுதான் உங்கள் சருமம் சீராகவும் பிரகாசமாகவும் மாறும். ரசாயன கலந்த கிரீம்கள், பிளாஸ்டிக் பாக்கெட்டில் வந்த மேஜிக் க்ளோ வாக்குறுதிகள், இவை தற்காலிகம். ஆனால் இயற்கை அது நிச்சயம் செயல்படும். கொஞ்சம் நேரம் தேவை, ஆனா தீர்வு நிரந்தரம். இன்று முதல் ஒரு சிறிய செயல், ஒரு கற்றாழை மாஸ்க், ஒரு கேரட் சாலட், ஒரு கூடுதல் கிளாஸ் தண்ணீர். உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிருங்கள். உங்கள் க்ளோயும் உங்கள் வார்த்தைகளும் மற்றவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். நான் இயற்கையாக ஒளி பெற ஆரம்பித்தேன் என்று சொல்லத் தொடங்க இன்று முதல் பயணத்தை ஆரம்பியுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்ததா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தோழிகளோடு, குடும்பத்தினரோடு. அவர்களுக்கும் க்ளோ தேவைதான். காமெண்ட் பண்ணி சொல்லுங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஸ்கின் கேர் ஹேக்ஸ் என்ன. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற இயற்கை அழகு குறிப்புகளுக்கு. உங்கள் சப்போர்ட் தான் எங்களுடைய உற்சாகம்.